வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் யோசுவா நூலில் 15வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 16.90% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். யூதாவுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. யூதா மக்களின் குலத்தை சார்ந்த குடும்பங்களுக்கு கிடைத்த நிலப்பகுதி தெற்கே ஏதோம் வரையிலும் அதன் தென்கோடி எல்லை சீன் பாலை நிலம் வரையிலும் அமைந்திருந்தது. அவர்களது தென் எல்லை சாக்கடலின் தென்முனை வளைவிலிருந்து தெற்கு நோக்கி அக்ரபிம் மேட்டை தாண்டி சீன் பாலை நிலத்தைக் கடந்து தெற்கே காதேசு பர்னேயாவை நோக்கி மேலே ஏறுகிறது. எஸ்ரோனை கடந்து அத்தார் வரை ஏறி கர்காவை நோக்கி திரும்புகிறது. அச்மோனை கடந்து எகிப்தின் நதியைத் தொட்டு கடலுடன் முடிவடைகிறது. இதுவே உங்கள் தென் எல்லை. கிழக்கு எல்லை யோர்தானின் முகத்துவாரம் வரை உள்ள சாக்கடல். வட எல்லை யோர்தானின் முகத்துவாரத்திலிருந்து தொடங்கி பெத்தொகிலா வரை மேலேறி வடக்கே பெத்ராபா வரை செல்கிறது. இவ்வெல்லை தொடர்ந்து ரூபனின் மகன் போகனின் கல் வரை செல்கிறது. இவ்வெல்லை ஆக்கோர் பள்ளத்தாக்கிலிருந்து தெபீர் வரை சென்று பள்ளத்தாக்கிற்கு தெற்கே அதும்மிம் மேட்டுக்கு எதிரே உள்ள கில்காலுக்கு பக்கமாக வடக்கே ஓடி ஏன்ஷமசு நீர்நிலைகளைத் தொட்டு ஏன் ரோகேல் வரை செல்கிறது. மேலும் இவ்வெல்லை இன்னோம் மகன் பள்ளத்தாக்கின் வட எல்லையாகிய இன்னோம் பள்ளத்தாக்கின் வழியே சென்று எபூசியரின் தென் அரணாகிய எருசலேம் வழியாக மேற்கே இரபாயிம் பள்ளத்தாக்கின் வட எல்லையாகிய இன்னோம் பள்ளத்தாக்கின் எதிரே உள்ள மலை உச்சி வரை செல்கிறது. மேலும் இவ்வெல்லை மலை உச்சியிலிருந்து நெப்தோவாகு நீரூற்று வரை எபிரோன் மலை நகரங்களுக்கு வெளியே செல்கிறது. பிறகு இவ்வெல்லை பாலாவுக்கு, அதாவது கிரியத்து எயாரிமுக்கு செல்கிறது. மேலும் இவ்வெல்லை பாலாவின் மேற்கே சேயிர் மலையை நோக்கி சுற்றுகிறது. எயாரி மலையின் வடக்குச் சரிவான கெசலோன் பக்கம் செல்கிறது. பெத்சமெசில் இறங்கி திம்னா பக்கம் செல்கிறது. பிறகு இவ்வெல்லை எக்ரோனின் வடக்கில் உள்ள மலைச்சரிவில் சென்று சிக்ரோனை சுற்றுகிறது. பிறகு பாலா மலையை கடந்து யாப்னவேலுக்குச் சென்று கடலில் முடிவடைகிறது. மேற்கு எல்லை பெருங்கடல். இவையே யூதா மக்களின் குடும்பங்களை சுற்றி அமைந்த எல்லைகள். காலேபு எபிரோனை கைப்பற்றல். யோசுவாவுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி எபுனேயின் மகன் காலேபுக்கு யோசுவா யூதாவின் நடுவில் எபிரோன் என்ற கிரியத்து அர்பா நிலப்பகுதியை அளித்தார். அர்பா என்பவன் ஆனாக்கின் தந்தை. சேசாய், அகிமான், தல்மாய் என்ற ஆனாக்கின் 3 புதல்வர்களை காலேபு அங்கிருந்து துரத்திவிட்டார். அங்கிருந்து அவர் தெபீர்வாழ் மக்களுக்கு எதிராக சென்றார். கிரியத் சேபர் என்பது தெபீரின் முன்னாளைய பெயர். கிரியத்து சேபரை தாக்கி அதை கைப்பற்றுபவருக்கு என் மகள் அக்சாவை மனைவியாக கொடுப்பேன் என்று காலேபு அறிவித்தார். காலேபின் சகோதரர் கெனாசின் மகன் ஒத்னியேல் அதை கைப்பற்றினார். காலேபு தம் மகள் அக்சாவை அவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவள் வந்தபோது அவளுடைய தந்தையிடமிருந்து ஒரு நிலம் கேட்குமாறு அவர் அவளை தூண்டினார். எனவே அவள் கழுதை மேலிருந்து இறங்கியபோது காலேபு அவளிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவள், எனக்கு ஓர் அன்பளிப்பு தர வேண்டும். நீர் எனக்கு வறண்ட நிலத்தை கொடுத்துள்ளீர். இப்போது எனக்கு நீரூற்றுகளையும் தாரும் என்றாள். அவர் அவளுக்கு மேலூற்றுகளையும் கீழூற்றுகளையும் கொடுத்தார். யூதாவின் நகர்கள். இது யூதா மக்களின் குலத்தை சார்ந்த குடும்பங்களின் உரிமைச் சொத்து. தென்கோடியில் ஏதோம் எல்லையில் யூதா குலத்திற்கு சொந்தமான நகர்கள் பின்வருமாறு: கப்சாவேல், ஏதர், யாகூர், கீனா, தீமோனா, அதாதா, கெதேசு, ஆட்சோர், இத்னான், சீபு, தெலேம், பெயாலோத்து, ஆட்சோர், அதாதா, கெரியோத்து, எட்சரோன் என்னும் ஆட்சோர், அமாம், சேமா, மோலதா, ஆட்சோர், கத்தா, எஸ்மோன், பெத்லேத்தோ, அச்சர்சுவால், பெயர்செபா, பிஸ்தோத்தியா, பாலா, ஈயிம் எட்சேம், எல்தோலது, கெசில், ஓர்மா, சிக்லாகு, மத்மன்னா, சன்சன்னா, இலபவோத்து, சில்கிம், அயின், ரிம்மோன் ஆகிய இவை அனைத்தும் 21 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. தாழ்வான நிலப்பகுதியில் எசுதாவோல், சோரா, அஸ்னா, சானோவாகு, ஏன் கன்னிம், தப்புவாகு, ஏனாம், யார்மு, ததுல்லா, சோக்கோ, அசேகா, சாராயிம், அதித்தாயிம், கெதாரா, கெதரோத்தாயிம் ஆகிய இவை 14 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. செனான், அதாசா, மிக்தல்காத்து, திலையான், மிஸ்பே, யோக்தவேல், இலாகிசு, பொட்சகாது, எக்லோன், கபோன், இலகுமாசு, கித்திலுசு, கெதேரோத்து, பெத்தாகோன், நாமா, மக்கேதா ஆகிய இவை 16 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. லிப்னா, எத்தேர், ஆசான், இப்தா, அஸ்னா, நெச்சிபு, கெய்லா, அக்சிபு, மாரேசா ஆகிய இவை 9 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. எக்ரோன் அதன் நகர்களும் சிற்றூர்களும். எக்ரோனிலிருந்து கடல் வரை அஸ்தோது அருகிலுள்ள அனைத்து நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். அஸ்தோது அதன் நகர்களும் சிற்றூர்களும். எகிப்தின் ஆறு வரை பரவியுள்ள காசாவும் அதன் நகரங்களும் சிற்றூர்களும். பெருங்கடலே அதன் எல்லை. மலைப்பகுதியில் உள்ள சாமீர், யாத்தீர், சோக்கோ, தன்னா, தெபீர் என்னும் கிரியத்து சன்னா, அனாபு, எஸ்தமோ, ஆனிம், கோசேன், கோலோன், கீலோ ஆகிய இவை 11 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. அராபு, தூமா, எசான், யானிம், பெத்தபுவாகு, அப்பேகா, உம்ட்ரா, எபிரோன், கிரியத்து அர்பா, சீயோர் ஆகிய இவை 9 நகர்களும் சிற்றூர்கள் என்க. மாவோன், கர்மேல், சீபு, யூட்ரா, இஸ்ரியேல், யோக்தயாம், சானோவாகு, காயின், கிப்பயா, திம்னா ஆகிய இவை 10 நகர்களும் சிற்றூர்கள் என்க. கல்குல், பெத்சூர், கெதோர், மாராத்து, பெத்தனோத்து, எல்தத்தகோன் ஆகிய இவை 6 நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் என்க. கிரியத்து எயாரிம் என்ற கிரியத்து பாகால், இரபா ஆகிய இவை 2 நகர்களும் சிற்றூர்கள் என்க. பாலை நிலப்பகுதியில் பெத்தராபா, மிதின், செகாக்கா, நிப்சான், ஈர்மலா, ஏன்கேதி ஆகிய இவை 6 நகர்களும் சிற்றூர்கள் என்க. எருசலேம், அயன்கேதி.
எபூசியரை யூதா மக்கள் வெளியேற்ற இயலவில்லை. எபூசியர் யூதா மக்களுடன் இன்றும் வாழ்கின்றனர். நாம் 1189 அதிகாரங்களில் 200 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.